அனைவருக்கும் வணக்கம். இந்த வன்னிவிளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய சிரமதான பணி இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மாவீரர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாளுடைய நினைவை முன்னிட்டு அனைத்து த தாயகத்தில் இருக்கின்ற அனைத்து மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் சிரமதானம் நடைபெறுகிறது. அதே போன்று நமது வன்னிவிளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய பணிக்குழுவின் சார்பில் இன்று சிரமதான பணி முதல் முறையாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய துப்புரவு பணிகளிலே ஈடுபட் ஈடு ஈடு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே தயவு செய்து கிராமங்களில் இருக்கின்ற இளைஞர்கள், மாவீரருடைய பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் அனைவரும் இந்த சிரமதானத்தில் பங்கெடுத்து ஒரு மாவீரர் துயிலும் இல்ல நிகழ்வை நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நினைவு நாளை மிக சிறப்பாக நடாத்துவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கிறோம்.